மிக பெரும் துயரம். குழந்தைகள் உட்பட 31 பேர் விஜயினுடைய பரப்புரையில பலியானார்கள் அப்படிங்கிறது நெஞ்சையே உலுக்குதுங்க. எவ்வளவு பெரிய கவனக்குறைவு பாருங்க. கவனக்குறைவெல்லாம் விட்டுருங்க. அப்படி என்னங்க போய் அந்த கூட்டத்துல போய் அவரை பார்த்து என்னங்க சாதிக்க போறீங்க? பக்கத்துல போய் நீங்க தொட்டே கூட பார்த்துட்டு கூட வைப்போங்க. என்னத்தங்க சாதிச்சிட்டீங்க நீங்க? இன்னைக்கு செத்து போன குழந்தைகளை நீங்க உயிரோட அவரை தர முடியுமாங்க? முதல்ல தான் பத்திரிகையாளரை சந்திக்கல, இப்பயும் பாருங்க 31 பேருக்கு மேல இன்னைக்கு இறந்துருக்கிறாங்க. ஆனா திருச்சி விமான நிலையம் போய் அவர் சென்னைக்கு கிளம்பியாச்சுங்க. அப்ப கூட செய்தியாளர்களை பார்த்து ஒரு கண்ணீர் வணக்கம் கூட தெரிவிக்காத ஒருத்தருக்காக எப்படிங்க இவ்வளவு ஆயிரம் பேர் போய் நிக்கிறீங்க? துயரத்திலும் பெரும் துயரங்க. குழந்தைகளையும் கொடுத்தது. குழந்தைகள் என்னங்க பாவம் பண்ணுச்சு? குழந்தைகள் விஜய பார்க்கணும்னு சொல்லிச்சா? பச்சில குழந்தை, அதுக்கு யாருமே தெரியாதுங்க. அதை தூக்கிட்டு போய் அந்த கூட்டத்துல கொன்றிருக்கீங்க பெத்த பிள்ளைங்க. வலிக்குதுங்க, ரொம்ப வலிக்குதுங்க.